திருச்செந்தூர் சுடலை மாடசுவாமி கோயிலில் வெகு விமர்சையாக நடைபெற்ற திருவிழா. 2.5 டன் அரிசியுடன் 150க்கும் மேற்பட்ட ஆடுகள் கொண்ட பிரம்மாண்ட கிடாக்கறி விருந்து ஆயிரக்கணக்கோர் பங்கேற்பு. திருச்செந்தூரில் மிகவும் பிரசித்தி பெற்ற எல்லை காவல் தெய்வமான சுடலை மாடசுவாமி கோவில் தெப்பக்குளம் அருகே அமைந்துள்ளது. இந்த கோவிலில் திருவிழா நேற்று நடந்தது. திருவிழாவை முன்னிட்டு சுவாமிக்கு நியமிசமாக வாழைப்பழத்தார்களை பக்தர்கள் வழங்கினார்கள். குறிப்பாக செவ்வாழைப்பழம், நாட்டுப்பழம், பூலாஞ்செண்டு பழம், கோழிக்கோடு பழம், பழத்தார்கள் கோவிலில் அதிகமாக காணப்பட்டது. கோவிலுக்கு வேண்டுதல்களுக்காக பக்தர்கள் சுமார் 150க்கும் மேற்பட்ட ஆடுகள் அன்னதானமாக கோவிலுக்கு வழங்கப்பட்டது. மேலும் அன்னதானத்திற்காக சுமார் 2.5 டன் அரிசியில் உணவு தயாரிக்கப்பட்டது. மேலும் சாம்பார், அவியல், கிடாக்கறி என அன்னதானத்திற்காக நேற்று இரவு முதலே அன்னதான உணவுகளை தடபுடலாக தயாரானது. இன்று காலையில் திருச்செந்தூர் மற்றும் திருச்செந்தூரை சுற்றியுள்ள கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குடும்பத்தினருடன் வந்து அன்னதானத்தில் கலந்து கொண்டனர்.